கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கே மகிமை உண்டாகட்டும். மகிமையான ஒரு காலையிலே கர்த்தரை மகிமைப்படுத்தும்படியாய் ஆண்டவர் தந்த வாக்கியத்தை நினைத்து ஆண்டவரை துதிக்கிறேன், ஸ்தோத்தரிக்கிறேன். இந்த காலை வேளை தியானத்திற்காய் எரேமியா இருபத்தி ஒன்பதாவது அதிகாரம் அதனுடைய பதிமூன்றாவது வசனத்தை நாம் தியானிக்க போகிறோம். உங்கள் முழு இருதயத்தோடும் என்னை தேடினீர்களானால் என்னை தேடுகையில் கண்டுபிடிப்பீர்கள். பிரியமான தேவ பிள்ளைகளே, தீர்க்கதரிசியாகிய எரேமியாவை கொண்டு கர்த்தர் சொல்லும் பொழுது, முழு இருதயத்தோடும் ஆண்டவரை தேடும் பொழுது நிச்சயமாய் தேடுகையிலே அவரை கண்டுபிடிப்பீர்கள் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. நாம் முழு இருதயத்தோடும் கர்த்தரை தேடினால் நிச்சயமாய் ஆண்டவரை கண்டடைய முடியும். ஆமை முழு இருதயத்தோடும் என்று சொல்லும் பொழுது நாம் ஆமை ஸ்தோத்திரம் இன்றைக்கு ஆமை அரைக்குற மனசோடு அல்ல நம்ம கர்த்தரை ஆராதிக்க வேண்டியது. முழு இருதயத்தோடு நாம் உற்சாகமாய் கர்த்தரை மகிமைப்படுத்த வேண்டும். இன்றைக்கு அநேக ஆண்டவருடைய சமூகத்திலே காணப்படுகிறது ஒரு கடமைக்காக ஆண்டவரை தேடுகிறவர்கள் உண்டு. ஆமை ஒரு ஞாயிற்றுக்கிழமை என்று சொன்னா ஒரு கடமைக்காக ஒரு ஞாயிற்றுக்கிழமை ஒரு கிறிஸ்தவனாய் இருப்பதனால ஆலயத்திற்கு போக வேண்டும், அதனால ஆண்டவரை ஆராதிக்க போக வேண்டும் என்று போகிறவர்கள் உண்டு. மாலை வேளையிலே குடும்ப ஜெபங்கள் கூட ஒரு கடமைக்காக செய்யும்படி ஆமை இன்றைக்கு நினைத்து பண்ணுகிறவர்கள் உண்டு. அப்படி அல்ல, ஆண்டவர் நம்மிடத்தில் விரும்புகிறார். ஏதோ ஒரு கடமைக்காய் செய்ய வேண்டும் என்பதற்காக நாம் ஆண்டவரை தேடாமல் ஆராதிக்காமல் உண்மையாய் முழு இருதயத்தோடு ஆண்டவரை தேட வேண்டும், ஆண்டவரை நேசிக்க வேண்டும், அவருடைய கிருபைகளை பெற்றுக்கொள்ள வேண்டும் என்று சொல்லி வாஞ்சையோடு நாம் ஆண்டவரை நேசிக்கிறவர்களாய் இருக்க வேண்டும் என்று கர்த்தர் நம்மை குறித்து விரும்புகிறார். நிச்சயமாய் ஆண்டவர் சொல்ல, நீங்கள் முழு இருதயத்தோடு ஆண்டவரை தேடினால் நிச்சயமாக நீங்கள் கர்த்தரை கண்டடைவீர்கள். அது உங்களுக்கு ஆசீர்வாதமாக இருக்கும். கண்களை மூடுவோமா? எங்களை அளவுக்கு அதிகமாக நேசிக்கிற தெய்வ ஆமே எங்கள் பரலோக பிதாவே, இந்த நல்ல ஆசீர்வதிக்கப்பட்ட இந்த காலை வேளையிலும் கூட ஆண்டவரே, நாங்கள் உம்முடைய வசனத்தை தியானிக்க கிருபை செய்தீர். நாங்கள் முழு இருதயத்தோடு உம்மை நாங்கள் ஆமை தேடுவதற்கும் உம்மை கண்டடைவதற்கும் கர்த்தர் கிருபை தாருங்கப்பா. ஆண்டவரே, ஏனோ தானோ என்ற என்ற அனுபவத்தோடு அல்ல, அரைகுறை மனதோடு அல்ல அப்பா, உண்மையான இருதயத்தோடு நாங்கள் உம்மை ஆராதிக்க, உம்மை மகிமைப்படுத்த, உம்மை தேட கர்த்தர் எங்களுக்கு கிருபை செய்யுங்க. ஏசப்பா, இந்த நாளிலும் கர்த்தர் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிங்க. இந்த நாள் ஒவ்வொருவரும் செய்கிற பிரயாணங்கள் போக்கிலும் வரத்திலும் எல்லாவற்றிலும் கர்த்தருடைய கரம் தம்முடைய பிள்ளைகளோடு இருக்கட்டும். எல்லா புத்திக்கும் மேலான தேவ சமாதானத்தை கர்த்தர் ஒவ்வொருவருக்கும் கொடுத்து ஆண்டவர் தம்முடைய பிள்ளைகளை மகிழ்ச்சி ஆக்குங்க. கர்த்தருடைய கிருபை கூட இருக்கட்டும். ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிங்க. மனமகிழ்ச்சியும் சந்தோஷமும் நிறைவான ஆசீர்வாதமும் குடும்பங்களில் உண்டாயிருக்கட்டும். இயேசுவின் நாமத்தில் தருகிறோம் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன். God bless you. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். ஆமேன்.